ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு பிறகாக மீண்டும் நடிகர் விஜய் படம் நடிப்பார் அப்படின்னு கேரளாவை சேர்ந்த நடிகை மமிதா பைஜு ஒரு நிகழ்ச்சியில தெரிவிச்சிருக்காங்க. விஜய் கட்சிக்காரங்க நேற்றுக்கு அவருடைய பிறந்த நாள், அதனை முன்னிட்டு நிறைய அடிதடிகள்ல ஈடுபட்டிருக்கிறாங்க. நடு ரோட்ல கத்தி எடுத்து காமிக்கிறது இப்படின்னு நிறைய சம்பவங்கள் நடந்திருக்குது விஜய் கட்சியை சுத்தி. உண்மையிலேயே இந்த விஜய் கட்சியில் நடக்கக்கூடிய உட்கட்சி பூசல் அப்படின்றது விஜயனுடைய தலையை கொடைய வச்சிருக்குது. இதெல்லாம் குறித்து தான் இந்த வீடியோல நம்ம பேசியிருக்கிறோம். விஜயனுடைய கட்சி ஆரம்ப துவக்க மேடையில் அந்த மாநாடு போட்டார்ல விசாலையில, அதுல பேசும்போது ரொம்ப கான்பிடண்டா பேசியிருந்தாரு. எதை பத்தி அப்படின்னா அவருடைய இந்த அரசியல் வருகை குறித்தும் ஆஹ் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அவர்கள் ஜெயிக்க போறதை குறித்து ரொம்ப கான்பிடண்டா பேசியிருந்தாரு. அந்த பேச்சை கேட்டவங்களுக்கு தெரியும். அதுல என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நம்ம இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் போட்டி போடத்தான் போறோம், இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் மக்கள் நம்மளை வெல்ல வைக்கத்தான் போறாங்க, நம்ம ஆட்சி அதிகாரத்தை பிடிக்க தான் போறோம். இருந்தாலும் கூட நம்மளை நம்பி நம்ம கூட்டணிக்கு வரக்கூடியவர்களை நாம சேர்த்துக்கத்தானே வேணும், அவர்களுக்கு நம்ம வந்து ஆட்சி பொறுப்புல இடம் கொடுக்கத்தானே வேணும். அப்ப ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு அப்படின்னு சில கட்சிகளை, குறிப்பாக விசிக, கம்யூனிஸ்ட் இந்த மாதிரி கட்சிகளை எல்லாம் குறிவைத்து பேசினார். அப்ப இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில நம்ம தனிச்சு நின்னாலும் நம்ம ஜெயிக்கத்தான் போறோம், மக்களுக்கு நம்ம ஓட்டு மக்கள் நமக்கு ஓட்டு போடதான் போறாங்கன்னு பேசிட்டு இருந்த விஜய், அவ்வளவு கான்பிடென்ட்டாக துவக்க மேடையில சொன்ன விஜய் இன்னைக்கு என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலினுடைய முடிவை பார்த்து விட்டு அதன் அடிப்படையில நான் என்ன செய்வேன் அப்படின்னா படம் நடிப்பனா மாட்டலான்றத சொல்லுவேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. யாருக்கிட்ட அப்படின்னா நடிகை மமிதா பைஜு அவர்கள்கிட்ட. முதல்ல அவங்க பேசுனது என்னன்றதை கேளுங்க, அடுத்து நம்ம பேசலாம்.
ഞാൻ ചോദിച്ചു ഇത് വിജയ് സാറിന്റെ അടുത്ത് തന്നെ ഞാൻ ഡയറക്റ്റ് എന്നിട്ട് ചോദിച്ചു, സാർ ഇത് ലാസ്റ്റ് പടമായിരിക്കുമോ, എന്താണ് എല്ലാവരും അങ്ങനെ പറയുന്നുണ്ടല്ലോ എന്ന് ചോദിച്ചിട്ട്.
ആ, എന്ത് പറഞ്ഞു? ചോദിച്ചു. ആ,
അപ്പം ആ, വിജയ് സാർ പറഞ്ഞു അറിയില്ല, എലക്ഷൻ എലക്ഷന്റെ അനുസരിച്ചിരിക്കും.
ഇലക്ഷന്റെ റിസൾട്ട് അനുസരിച്ചിരിക്കും അല്ലേ? ആ ഹാ ഹാ.
விஜய் சார் கிட்ட நான் நேரடியாகவே கேட்டேன், டைரக்டா கேட்டேன், சார் இதுதான் உங்களுடைய கடைசி படமா இருக்குமா அப்படின்னு நான் கேட்டேன். அதுக்கு அவர் சொன்னாரு, எலெக்ஷனுடைய ரிசல்ட்டை பார்த்துட்டு முடிவு பண்ணுவேன் அப்படின்னு சொன்னார் அப்படின்றத விஜய் நேரடியாக மமிதா பைஜு கிட்ட இருந்து மமிதா பைஜு ஒரு மேடையில போட்டு பட்டவர்த்தனமாக உடைத்திருக்கிறார். விஜயனுடைய உள் மனோநிலையை இது வந்து தெளிவாக நமக்கு வந்து காண்பிக்குது. விஜயை பொறுத்த வரைக்கும் அவரே வந்து கொஞ்ச நாளைக்கு முன்னாடி சொன்னாரு, ஜனநாயகன் படம் தான் என்னுடைய கடைசி படம், அதுக்கப்புறம் நான் படம் நடிக்க மாட்டேன் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாரு. ஏன்ற கேள்வி வந்தப்ப ஒரு கால சினிமாலையும் இன்னொரு காலை அரசியலையும் வைக்கிறது அப்படின்றது வந்து ஆத்துலையும் சேத்துலையும் கால் வைக்கிற மாதிரி இருக்கும். அதனால சினிமாவை விட்டுட்டு நான் வர்றேன் அப்படின்னா தான் மக்கள் மத்தியில் ஒரு நம்பிக்கை ஏற்படும். நூத்தி இருபது கோடி ரூபாய் சம்பளம் வாங்கக்கூடிய ஒரு நடிகர் அதெல்லாம் விட்டுட்டு அரசியலுக்கு வர்றாரு, அப்ப மக்களுக்காக தான் வர்றாருன்ற நம்பிக்கை ஏற்படும் அப்படின்னு விளக்கத்தையும் வந்து சொல்லியிருந்தாரு. இப்ப இந்த சமயத்துல விஜயனுடைய இந்த நம்பிக்கை, அதாவது துவக்க மேடையில இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலே நம்ம வந்து ஜெயிச்சிருவோம், மக்கள் நமக்கு ஓட்டு போட்டுருவாங்கன்ற அளவுக்கு கான்பிடென்டா இருந்த விஜய் இப்ப மமிதா பைஜு கிட்ட இப்படி சொல்லியிருக்கிறதுக்கான இந்த சேஞ்ச் ஓவர், இந்த மாற்றம் வந்து எப்படி நடந்திருக்குது அப்படின்னா, இந்த ஓராண்டு ஒன்றரை ஆண்டு காலகட்டத்துல விஜய்க்கு நல்ல ஒரு அரசியல் கள அனுபவம் வந்து கிடைச்சிருக்குது. களத்துக்கே போகாம கள அனுபவம் கிடைச்சிருக்குது. அதுதான் வந்து யதார்த்தம். ஏன்னா விஜய் என்ன எதிர்பார்த்தார் அப்படின்னா, நமக்கு ஒரு பெரிய சினிமா ஃபேம் இருக்குது, நமக்கு பின்னாடி லட்சக்கணக்கான ரசிகர்கள் இருக்கிறாங்க, அவர்களுக்கு மன்றங்கள் இருக்குது. நம்ம கட்சிக்கான எந்த கிளை கட்டமைப்பையும் செய்ய தேவையில்லை. இருக்கிற ரசிகர்களுக்கு பொறுப்பை போட்டு கொடுத்தா போதும், அவங்க வேலையெல்லாம் பார்த்துக்குவாங்க, எல்லாம் இயல்பா நடக்கும். நம்ம வந்து இருக்கக்கூடிய இந்த ஃபேமை வச்சு மக்கள் நமக்கு ஓட்டு போட்டுருவாங்க. நம்ம வந்து ஏதாவது மாற்றம், ஊழல் ஒழிப்பு அப்படின்னு ஏதாவது பேசினா போதும், இருக்கக்கூடிய சின்ன சின்ன கட்சிகள் எல்லாமே வந்து நம்ம கூட கூட்டணிக்கு வந்துருவாங்க. அப்ப நமக்கு கூட்டணி பலமும் கிடைச்சிரும். நாம வந்து முதலமைச்சராக முதலமைச்சராகி ஆட்சியை பிடிக்க போறது உறுதி அப்படின்னு கனவு கண்டுட்டு இருந்தாரு. இது எதை வச்சு கனவு கண்டாருன்னா, எம்ஜிஆரை வைத்து, அதே மாதிரி ஆந்திராவில் என்டிஆர்ஐ இவர் ரெண்டு பேரும் வென்றதை வச்சு ரெண்டு பேரும் நடிகர்கள் தான் வென்று வந்தாங்க, அதே மாதிரி நம்மளும் வென்றுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் கனவு கண்டாரு. ஆனா கல யதார்த்தம் அப்படி தலைகீழாக மாறி இருக்கக்கூடிய காட்சிகளை வந்து பாக்குறோம். என்னன்னு பார்த்துட்டோம்னா, இப்போ விஜயனுடைய ரசிகர்கள் எந்த அளவுக்கு அடிச்சு முட்டி மோதிக்கிட்டு இருக்கக்கூடிய காட்சிகளை நம்ம வந்து நேரத்துல இருந்து பார்க்க முடியுது. தொடர்ச்சியான சம்பவங்கள் கிருஷ்ணகிரியிலையும் திருவண்ணாமலையும் இன்ன பிற இடங்கள்லையும் வந்து நடந்திருக்குது. நீங்க என்னடான்னா, நீங்க பாருங்க, கிருஷ்ணகிரியில ஒரு சம்பவம், நடு ரோட்ல அந்த வெள்ளை சட்டை ஒருத்தன் போட்டுட்டு விஜயனுடைய கட்சி துண்டை போட்டுக்கொண்டு கட்சிக்குள்ளாக மோதல், உட்கட்சி பூசல், எல்லா கட்சியிலையும் வர்றதா, மாற்று கருத்தே இல்லை, எல்லா கட்சியிலும் நடக்கும். ஒரு ஜனநாயகம் இருக்கக்கூடிய ஒரு கட்சியில இந்த மாதிரியான சம்பவங்கள் நடக்கும். ஆனா விஜய் கட்சியில என்னடான்னா, பட்ட பகல்ல கத்தியை வைத்துக் கொண்டு சக கட்சிக்காரனை குத்த போறதுக்கும் வெட்ட போறதுக்கும் காட்டுறாங்க. அந்த வீடியோ முதல்ல பாருங்க, தொடர்ந்து பேசுவோம்.
ஏய் ஏறா ஏறா ஏய் ஏறா வர ஒன்னு சொல்றோம். ஏய் ஏய் கட்சி என்ன ரவுடியாவா? ஏய் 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 நிறுத்திட்டு பேசு நீனு. என்ன ரவுடியா நீனு? வந்து பேசு, நீ தனியா மாட்டில்ல, நீ மாட்டு நீனு. ஏய் பதில் சொல்லிட்டு போ. ஏய் ஏய் வீரா குரா உரா உரா உரா. ஏய் ஏய் நீ சொல்லுவே சொல்லாத நீனு. பதில் சொல்லிட்டு கிளம்பு நீனு.
நீ பாத்தீங்கன்னா தெரியும், பட்ட பகல்ல சக கட்சிக்காரர்களை கத்தி எடுத்து குத்த போறதுக்கும் வெட்ட போறதுக்குமான சம்பவங்கள் நேற்று நடந்துகிட்டு இருக்குது. விஜயனுடைய தலை தலைமையிலிருந்து இதுவரைக்கும் எந்த ஒரு அறிவிப்பும் இவர்கள் மேல வரல. அப்ப சக கட்சிக்காரங்களே குத்துறதுக்கும் வெட்டுறதுக்கும் போறான். இது வரைக்கும் இவங்ககிட்ட எந்த ஆட்சி அதிகாரமும் வைக்கல, ஒரு தேர்தல் நிக்கல, ஒரு கவுன்சிலர் கிடையாது, ஒன்றும் கிடையாது. கட்சி ஜீரோவா இருக்குது. ஒரு வருஷம் தான் ஆகிருக்குது, முளைச்சு மூணு இலை விடல, அதுக்குள்ள உங்களுக்கு இவ்வளவு அதுப்பான்னு கேட்பாங்கல்ல, அந்த இதுதான் இவங்களுக்கு வந்து பொருந்தது. கட்சி ஆரம்பிச்சு ஒன்றரை வருஷம் ஆகுது, அதுக்குள்ள இவ்வளவு ரவுடித்தனம் பண்றாங்கன்னா இவங்க கையில ஒரு எம்எல்ஏ, ஒரு எம்பி, ஒரு சட்டமன்ற இதெல்லாம் சிக்கிருச்சுன்னா இவங்க என்ன வரத்துக்கு வருவாங்க? பட்ட பகல்ல கட்சிக்காரனே வெட்ட போறாங்கன்னா இவன் மக்களை வெட்ட மாட்டானா? ஆஹ் அடுத்த நபர்கள் வெட்ட மாட்டாங்க, கட்ட பஞ்சாயத்து கட்ட பஞ்சாயத்து பண்ண மாட்டாங்களா? ரவுடிசம் பண்ண மாட்டாங்களா? ஒன்னும் இல்லாம இவங்க ரவுடிசம் பண்றாங்களே, அப்ப என்ன மாற்றுவீங்க? திமுக அண்ணா திமுகவுக்கு மாற்றுவீங்கன்னு சொல்லி வர்றாங்க. இப்ப இவங்க கேள்வி கேட்கலாம், ஏன் திமுக அண்ணா திமுக யாரும் வெட்டல யாரும் குத்தல அப்படின்னு. அவன் அதை செய்யறான், அவன் கட்ட பஞ்சாயத்து பண்றான், அவன் ரவுடிசம் பண்றான், திமுக காரன் ரவுடி பயலா இருக்கான்னு தானே மக்கள் நீங்க மக்கள் கிட்ட நீங்க மாற்றம் சொல்லி வரீங்க.
அப்ப மாற்றம்னு சொல்லி வந்ததுக்கு பிறகாக திமுக காரன் அதிமுக காரன் என்ன ரவுடி சித்தம் பண்றானோ அதையே இந்த விஜய்காரங்களும் இந்த கட்சிக்காரங்களும் பண்ணுவாங்க அப்படின்னா அவங்களுக்கு உங்களுக்கு என்ன மாற்று? உங்களுக்கு எதுக்கு ஓட்டு போடணும்? அதுக்கு அவங்களுக்கு ஓட்டு போட்டு போயிருவாங்களே, இல்ல வேற யாருக்காவது புதுசா சாதாரண ஒரு கட்சிக்கு போட்டு போயிருவாங்களே, எதுக்காக உங்களுக்கு போடணும்? அப்ப இவ்வளவு சம்பவங்கள் நடந்திருக்கு தமிழ்நாட்டில். அந்த இடத்துல போலீஸ் எங்க போனாங்கன்னு தெரியல. ஒரு கட்சி மீட்டிங் நடக்குது, ஒரு ரெண்டு போலீஸ் இருக்க மாட்டாங்களா? ஒரு ரெண்டு கான்ஸ்டபிள் இருக்க மாட்டாங்களா? சர்வசாதாரணமா கத்தி எடுத்து காமிக்கிறாங்க. தமிழ்நாட்டுடைய சட்டம் ஒழுங்கு எவ்வளவு கேவலமா இருக்குது. இப்ப இவ்வளவு இந்த சம்பவம் நடந்ததற்கு பிறகாகவும் கூட விஜயனுடைய கட்சி தலைமையில் ஏதாவது அறிவிப்பு வந்திருக்குதா? அவரை நீக்கி ஏதாவது செஞ்சிருக்கிறாங்களா? அவர் என்ன ஒண்ணுமே தெரியல. சாதாரண கட்சி துண்டை போட்டுட்டு அது பாட்டு கத்தியை கட்டி காமிச்சு மிரட்டி விட்டுக்கிட்டு போயிட்டு இருக்கக்கூடிய காட்சிகளை நம்ம வந்து பாக்குறோம். இது போக உட்கட்சி பூசல் இன்னும் பலமாக இருக்குது. திருவண்ணாமலையில புஸ்ஸி ஆனந்துக்கு வேண்டப்பட்ட ஒரு ஆளுக்கு ஏதோ மாவட்ட செயலாளர் பொறுப்பு போட்டு கொடுத்துட்டாங்களா. மாவட்ட செயலாளர் பதவிக்கு ரெண்டு லட்சம்னா மூணு லட்சம்னா வச்சிருக்கிறாங்க. கீழே இருக்கக்கூடிய விஜய் கட்சியினுடைய தொண்டர்கள், சாதாரண தொண்டர்கள் ரொம்ப பொறுமையிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா இவங்க ஏதோ கூட்டம் நடத்துறதுக்கு, மற்ற நிகழ்வு நடத்துறதுக்கு இவங்க கை காசை போட்டு இல்ல மற்ற ஆட்கள்கிட்ட கலெக்ஷன் பண்ணி இதெல்லாம் வந்து கொடுக்குறாங்க. அப்படி கொடுக்கக்கூடிய காசை சரியாக நிகழ்ச்சிக்கு நடத்தாம மாவட்ட செயலாளர் ஆட்டையை போட்டுக்கிறாரு அப்படின்னு வந்து புகார் வந்து எழுந்திருக்குது. இதனை தொடர்ந்து மாவட்ட செயலாளர்கிட்ட நான் கேட்டேன். கேட்ட அவர் சொல்றாரு, நான் ரெண்டு லட்சம் கொடுத்து மூணு லட்சம் கொடுத்து பதவி வாங்கியிருக்கிறேன், அப்ப நாங்க நாலு காசு பார்க்க வேண்டாமா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதாக செய்திகள் வந்து வருது. அதே மாதிரியான ஒரு சம்பவம் திருவண்ணாமலையில புஸ்ஸி ஆனந்துக்கு வேண்டப்பட்டவர் அப்படின்றதுக்காக யாரோ ஒருத்தருக்கு பொறுப்பு போட்டு கொடுத்துருக்காங்க. பதிமூணு வருஷம் விஜயனுடைய அந்த ரசிகர் மன்றத்துல போஸ்டர் ஒட்டி கொடி பிடிச்சி வேலை பார்த்தவர் நேற்றைக்கு வந்து நடு ரோட்ல அந்த மாவட்ட செயலாளருக்கும் அவருக்கும் தள்ளு முள்ளு. அந்த வீடியோவையும் பாருங்க.
இவர் தான் வந்து மாவட்ட செயலாளர். இவர் வந்து செய்யாரு, சொந்த ஊரு செய்யாரு. ஏய் தள்ளாத என்ன, ஏன் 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 என்ன தள்ளுற? இவருடைய இவருடைய ஊர் வந்து செய்யாரு. சொல்லுப்பா, ஏன்பா எனக்கு சொல்ல? ஆபீஸ் இருப்பா, ஏன்பா எனக்கு சொல்ல? நான் ஆபீஸ்க்கு வந்துட்டேன், ஆபீஸ்க்கு வந்துட்டேன் நான். ஆபீஸ்க்கு வந்துட்டேன், சொல்லு சொல்லு, எனக்கு எனக்கு சொல்லுங்க.
அப்போ இந்த தள்ளுமுள்ளாகி இருக்கக்கூடிய காட்சிகளை வந்து பார்த்துருப்பீங்க. அப்போ நான் வந்து ஏற்கனவே போன வீடியோக்களை பேசும்போது சொல்லியிருக்கிறேன், பல இடங்களை பதிவு செஞ்சிருக்கிறேன். ஒரு கட்சிக்கு அடிப்படை அப்படின்றது வந்து ஒரு சித்தாந்தம். அந்த சித்தாந்தத்தின் பால் வார்க்கப்பட்டு வந்த ஒரு அரசியல் கட்சி தான் நிலைக்கும், அது வந்து உயரும். அப்படி இல்லாம ரசிக மனப்பான்மையில என் தலைவன் வந்து பெரிய நடிகன், சினிமா புகழ் இப்படி வச்சுக்கிட்டு வெறுமனே ரசிக குஞ்சுகளை வைத்துக்கொண்டு அரசியல் செய்யணும்னு நினைச்சேன்னா அதுக்கு இதுதான் நிலைமை. ஏன்னா நம்ம நீங்க பாருங்க, சொந்த கட்சிக்காரன் ஒரு சித்தாந்தத்தை ஏற்று வரக்கூடிய ஒரு கட்சிக்காரனை எப்படி அணுகுவான்? சரி, நம்ம இல்லைன்னாலும் பரவாயில்ல, நம்ம கட்சி ஜெயிக்கணும், நம்ம சித்தாந்தம் ஜெயிக்கணும், நம்ம கொள்கை வெல்லணும், மக்களுக்கான நலத்திட்டங்கள் எல்லாருக்கும் போய் சேரணும், நம்ம தலைவர் முதலமைச்சர் இப்படிதான் யோசிப்பான். ஆனா சுயலாபத்திற்காக வர்றவன் என்ன செய்வான்? நான் பொறுப்புல வரணும், நான் வந்து அதிகாரத்தில் இருக்கணும், நான் நாலு பேருக்கு வந்து செல்ஃபி கொடுக்குற நிலைமைக்கு போகணும், நான் வந்து என் பின்னாடி நாலு பேர் வரணும், என் பின்னாடி நாலு கார் வரணும் இப்படின்னு நினைப்பான். இப்ப இவனால யாருக்காவது மக்களுக்கு நலனா இருக்குமானா இருக்காது. ஏன்னா சுயநலவாதிகளால ஒருபோதும் மக்கள் நலனை பொது நலனை செய்யவே முடியாது. அப்ப இவர்கள்கிட்ட ஏதாவது பொது நலன் இருக்குது அந்த விஜய் கட்சிக்காரங்கள்ட்ட பார்த்தா எதுவுமே கிடையாது. நீங்க கட்சி எடுத்து காமிக்கிறதா இருக்கட்டும், இந்த தள்ளுமுள்ளு சம்பவங்களா இருக்கட்டும், வேண்டிய வேண்டாம்னுக்கு பார்த்து போஸ்டிங் கொடுக்கறதா இருக்கட்டும். இப்ப பொதுச் செயலாளர் ஒருத்தர் இருக்கிறாரு புஸ்ஸி ஆனந்த்னு. இப்ப இவர் எதன் அடிப்படையில வந்து பதவியை வந்து கொடுக்கணும்? கட்சி பதவியை நல்ல பணி செஞ்சிருக்கிறாரா, நல்ல செயல்படுவாரா, மக்கள் நலப்பணி இதா, என்ன படிச்சிருக்கிறாரு, இதெல்லாம் தான் தகுதி. ஆனா எவன் ரெண்டு லட்சம் மூணு லட்சம் தர்றானோ, எவன் சோகால்டு உயர் சாதி ஹைகோர்ட்டா கூந்தலா இருக்கிறானோ அவனுக்கு கொண்டு போய் பதவியை கொடுக்கறது, பொறுப்பு கொடுக்கறது. எவன் காசு வச்சிருக்கிறானோ அவங்க கையில கொடுக்கறது. அப்ப இவங்க கையில கொடுத்தனா அடிமட்ட தொண்டா பொறுமாம வேற என்ன செய்வான்? இப்ப பதிமூணு வருஷமா அவர் வேலை செஞ்சுட்டு எனக்கு எந்த அங்கீகாரமும் இல்லைன்னு சொல்லிட்டு வெளியே வர்றாரு. இப்படி எத்தனையோ பேர் வெளியேறக்கூடிய காட்சிகளை வந்து பாக்குறோம். அப்ப விஜய் கட்சிக்குள்ளாக மிகப்பெரிய பூசல், ஒரு சித்தாந்த புரிதல் இல்லாம, ஒரு கொள்கை புரிதல் இல்லாம, கட்சி எதை நோக்கியே போகுதுன்னே தெரியாம ஒரு நிலைப்பாட்டில் இருக்கக்கூடிய இதையும் பாக்குறோம். இந்த சமயத்துல நேற்றைக்கு விஜயினுடைய பிறந்த நாள். இந்த பிறந்த நாளைக்கு என்ன செய்யறாங்க, ஏதாவது மக்கள் நலத்திட்டங்கள் செய்யணும். அதாவது ஒரு தலைவருடைய பிறந்த நாள் அப்படின்னா ஏதாவது பனை விதைகள் நடுறோம், மரக்கன்றுகள் கொடுக்குறோம், மக்களுக்கு வந்து இலவச நீர்மோர் கொடுக்குறோம், இல்லை ஏதாவது ஏழைகளுக்கு ஏழைகளுக்கு வந்து உதவி செய்யறோம், இல்லை குறிப்பிட்ட ஏதாவது ஒரு அனாதை ஆசிரமங்களுக்கு ஒரு முதியோர் இல்லத்திற்கு போய் துணி எடுத்து கொடுக்கறது, உணவுகள் கொடுக்கறது, அன்னதானம் பண்றது, இந்த மாதிரியான வேலைகள் தான் நற்காரியங்களை செய்வாங்க. வருஷம் ஃபுல்லா ஏதாவது செஞ்சாலும் தலைவருடைய பிறந்த நாள், கட்சியினுடைய துவக்க நாள், இதெல்லாம் பொறுத்து என்ன செய்வாங்க, மக்களுக்கு லட்டு கொடு, இந்த மாதிரி ஏதாவது நற்காரியங்கள் செய்வாங்க. ஆனா இவங்க ஏதாவது செஞ்சிருக்கிறாங்களா அப்படி ஒண்ணுமே கிடையாது. ஊரு ஃபுல்லா பேனர் வச்சிருக்காங்க, கட் அவுட் வச்சிருக்கானுங்க. அது போக இந்த கத்தியை காட்டி மிரட்டுறது, இந்த ரவுடிசம் பண்றது, இந்த மாதிரியான வேலைகளை தான் வந்து செஞ்சிருக்கிறாங்க. அப்ப இதனுடைய வெளிப்பாடாக இன்னொன்னு என்ன செஞ்சிருக்காங்க அப்படின்னா, செங்கல்பட்டு வடமேற்கு மாவட்ட வழக்கறிஞர் அணி பிரவீன்குமார் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, ஒரு போஸ்டர் வந்து அடிச்சிருக்கிறாரு. என்ன போஸ்டர் அப்படின்னா, ஜூன் இருபத்தி ரெண்டு பிறந்த நாள் விழா காணும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு திராவிட நாட்டை ஆளப்போகும் எங்கள் நாளைய முதல்வரே உம்மை வாழ்த்தி மகிழ்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு திராவிட நாட்டை ஆள போற முதல்வராம் அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து ஒரு போஸ்டரை வந்து அடிச்சிருக்கிறாரு. அதாவது விஜய் என்ன நிலைப்பாட்டுல இருக்கிறாரு, இருபத்தி ஆறு எப்படி வருமோ தெரியல, தேர்தலில் ஜெயிச்சாலும் தான் ஜெயிப்போம், எல்லாம் கைவிட்டு போச்சு. இப்ப இப்ப திராவிட நாட்டை ஆள போகும், நம்ம எண்ணத்தை போட்டு நம்ம படம் நடிக்கவே போயிடும் சொல்லிட்டு முடிவுல அவர் இருக்கிறாரு. ஆனா இவங்க என்ன சொல்றாங்க, நான் திராவிட நாட்டை ஆள போகும் நாளைய முதல்வரே அப்படின்னு. திராவிட நாடு முதல்ல எங்க இருக்குது? நாடு தமிழ்நாடு, இருக்கக்கூடிய மக்கள் தமிழ் மக்கள், தமிழ் பேசக்கூடிய தமிழர்கள், மொழி தமிழ் மொழி. தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய இந்த உட்கார்ந்துகிட்டு திராவிட நாட்டை ஆள போறோம்னு என்ன வேடிக்கைன்னு நான் கேட்கிறேன். இந்த முழக்கத்தை வைத்த அண்ணாதுரையே அதை கைவிட்டு அறுபது வருஷம் ஆச்சியா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு அறுபத்தி மூணுலயே அடைந்தால் திராவிட நாடு இல்லையா சுடுகாடுன்னு வீராவசனம் பேசி தெரு தெருவா முழங்கி ஊர் ஊரா கூட்டம் பேசி எதிரி மோனையில வசனம் பேசி கை கைத்தட்டல் வாங்கி அவ்வளவும் பேசின அறிஞர் அண்ணா அவரு கைவிட்டுட்டாரு திராவிட நாடு கோரிக்கையை, மாநில சுயாட்சின்னு வந்துட்டாரு. வந்ததுக்கு பிறகு இவர்கள் திராவிட நாட்டை ஆள போகும் முதல்வராம். அதாவது அறிஞர் அண்ணாவாலேயே முடியாத அந்த விளக்குமாறு திராவிட நாட்டை இந்த விஜய் அண்ணா வந்து நிகழ்த்திடுவாருன்ற மாதிரி இவங்க வந்து போஸ்டர் அடிச்சிருக்காங்க. அப்ப எந்த புரிதலும் இவர்கள்கிட்ட இல்லை. ஒரு சித்தாந்த புரிதலோ, ஒரு கொள்கை புரிதலோ, ஒரு தெளிவான ஒரு நிலைப்பாடோ, தமிழ்நாட்டுக்கு தேவையான அரசியலோ எது ஒன்றும் இல்லாமல் தள்ளாடி கொண்டிருக்கக்கூடிய காட்சிகளை நாம வந்து பார்க்கிறோம். எல்லாவற்றுக்கும் அடிப்படையினரான விஜயனுடைய அந்த கனவு பொய்த்திருக்கிறது. நான் முன்னையே சொன்ன மாதிரி இந்த கட்சிகள்கிட்ட எல்லாம் நம்ம வந்து அறிவிச்ச உடனே ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு விசிகா கோரிக்கை வைக்குது, அது திமுக கொடுக்குற மாதிரி தெரியல.
அப்ப அந்த கோரிக்கையை நாம வந்து வெளிப்படையா அறிவிச்சோம்னா விசிகா கூட்டணிக்கு வந்துரும், மற்ற கட்சியெல்லாம் கூட்டணிக்கு வந்துருவாங்க, அப்ப நமக்கு வந்து ஒரு பலம் ஏற்படும், நம்ம முதலமைச்சராகி மற்ற கட்சிகளுக்கெல்லாம் கொடுத்துரும் அப்படின்ற மாதிரி கனவு கொண்டுட்டு இருந்தார்ல. அப்படி கனவு கொண்டுட்டு இருந்த கனவுல மண்ணள்ளி போட்டிருக்கிறாரு திருமாவளவன். ஏன்னு கேட்டா திருமாவளவன் பழம் தின்னு கொட்டை போட்டவர். அவர் ஏற்கனவே ரெண்டாயிரத்தி பதினாறு மக்கள் நல கூட்டணியை பார்த்தவர். இப்ப ரெண்டாயிரத்தி பதினாறுல திமுக அதிமுக வேணும்னா மக்கள் நல கூட்டணி விஜய் வேற மாதிரி விஜயகாந்த் முன்னிறுத்துறாரு. அப்ப அன்னைக்கு ஒரு நடிகர் தான் அவர் முன்னிறுத்தி வந்தாரு. அப்ப என்ன ஆச்சுன்னு சொன்னா மக்கள் அந்த கூட்டணியை வந்து ஏத்துக்கவே இல்லை, செதறி போயிடுச்சு. வெறும் ரெண்டரை மூணு சதவீத வாக்குகள் தான் மொத்தமே வாங்கிச்சு. அப்ப ஏற்கனவே அனுபவம் பட்ட சூடு திருமாவளவன் உடம்புல இன்னை வரைக்கும் காயல. அப்போ ஒருவேளை ரெண்டாயிரத்தி பதினாறுல விஜயகாந்த் நம்பி போன மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல விஜய் நம்பி நம்ம போய் மறுபடியும் ஒரு சூடு ரெண்டு சூடா படுறதுக்கு பதிலாக நம்ம இந்த கூட்டணியில இருக்கிற தொடர்ந்துருவோம், நமக்கு ஒரு ரெண்டு எம்பி சீட்டு, ஒரு நாலு எம்எல்ஏ சீட்டு, ஒரு அங்கீகரிக்கப்பட்ட ஒரு கட்சி பதவி, இதை வச்சுக்கிட்டு இப்படியே வண்டியை ஓட்டிடுவோம்னு திருமாவளவன் முடிவு பண்ணிட்டாரு. அது இன்னைக்கு வந்து விஜய் மத்தியில பெரிய ஒரு ஒரு கலக்கத்தை ஏற்படுத்தி இருக்குது. இப்ப இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கு விஜய் கேண்டிடேட் போடணும், இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கும் ஆள் பிடிக்கணும். இப்போ கட்சி பொறுப்பு போடுறதுக்கே இவ்வளவு பிரச்சனையா இருக்குது. நாளைக்கு வேட்பாளரா ஒருத்தர் அறிவிப்பாங்கல்ல, திருச்செந்தூருக்கு இவரு, தூத்துக்குடிக்கு அவரு, சேலத்துக்கு அவரு அப்படின்னு அறிவிப்பாங்கல்ல, சென்னைக்கு அவரு இவருன்னு. இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கும் கேண்டிடேட் அறிவிச்சாங்கன்னா அந்த கேண்டிடேட் யார் யார் என்ன தகுதியின் அடிப்படையில் அறிவிப்பாரு, அதுல எவன் உட்கட்சி பூசல எவ்வளவு பண்ணுவான், தேர்தல்ல ரெண்டா மூணா எத்தனை அணியா போய் கோல்மால் வேலைகள் பார்க்க போறாங்க இப்படின்னு எல்லா சம்பவங்களும் விஜயை நோக்கி காத்திருக்குது. அப்போ மக்களை அரசியல் படுத்தாது, ரசிகர்களை வந்து அரசியல் படுத்தாது. நீங்க வந்து வெறுமனே இந்த ரசிகர் குஞ்சுகள், இந்த ரசிக மனப்பான்மையில சினிமா பாணியிலே வைத்துக்கொண்டு அரசியல் செய்வோம் என்று நினைத்தால் இப்படித்தான் நசிக்கப்பட வேண்டி வரும். இன்னும் பல விஷயங்கள் அடுத்த பத்து மாதங்களுக்கு விஜய்க்கு வந்து காத்திருக்குது. விஜய் பல சம்பவங்களை ரசிகர்களுடைய இந்த ஆட்டங்களை பார்ப்பதற்கு நெஞ்சில கைவத்தவாறு உட்கார்ந்துருங்க. விஜய் சொல்ற மாதிரி I am waiting.